கண்மணி தகவல்கள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் எப்பொழுதும் ஏதேனும் ஒரு ஆபத்து, பெரிய பிரச்சனை என்றால் அந்த சமயத்தில் அது பற்றி பேசுவதும், நிலையில்லாத மனித வாழ்க்கை, அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்றே தெரியலை என்றும், அச்சமயத்தில் அம்மாவிடம் பேசுவது, சகோதரனை ஏக்கமாய் பார்ப்பது, சகோதரிகளிடம் நலன் விசாரிப்பது என்ற பட்டியல் நீளும். ஆனால் அதுவும் நிரந்தரமா என்றால் இல்லை. சிறிது நாட்களில் அதுவும் மறந்து போகும். இப்படித்தான் அகமதாபாத் ஏர் இந்தியா விமானம் தீப்பிடித்து எரிந்து சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரின் உயிரையும் எடுத்துக்கொண்டது. தற்பொழுது ஏர் இந்தியா பற்றித்தான் பலரின் பேச்சு. கிட்டத்தட்ட 250ற்கு மேற்பட்டோர் பயணித்ததில் தப்பி பிழைத்தது என்னவோ விஸ்வாஸ் குமார் என்ற ஒரே ஒரு நபர்தான். ஏர் இந்தியா தீப்பிடித்ததில் இருந்து தப்பித்த அம்மனிதர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். அவரை இந்திய பிரதமர் மோடி அவர்கள் மற்றும் இன்னும் பலரும் சென்று ஆறுதல் கூறி வந்த நிலையில் விமான விபத்து தொடர்ந்து நடந்த வண்ணம்தான் இருக்கிறது. அது பற்றியும் தப்பித்த ஒருவர் பற்றி மட்டுமே பல சுவாரஸ்ய தகவல்கள் வெளியாகியும் இருக்கிறது. இவர்கள் அதிர்ஷ்டசாலி பட்டியலில் இருக்கிறார்கள். 1972ஆம் ஆண்டு சுமார் 53 ஆண்டுகளுக்கு முன்பு 33,330 அடியில் இருந்து கீழே விழுந்தார் வெஸ்னா என்ற விமான பணிப்பெண். இவர் யுகோஸ்லாவியா நாட்டைச் சேர்ந்தவர். அந்நாட்டு ஏர்லைன்ஸ் 27 பயணிகள் மற்றும் அதன் பணியாளர்கள், பைலட் உட்பட பயணித்ததில் உயிர் பிழைத்த ஒரே பெண் இந்த வெஸ்னா என்ற 22 வயதேயான இப்பெண் அந்நாட்டின் தேசிய விமான நிறுவனத்தில் பணிப்பெண்ணாக இருந்த இவர் விமானம் வெடித்த சமயத்தில் உணவு வண்டியை தள்ளிக்கொண்டு வந்த அதே உணவு வண்டிதான் அவரை பின்பக்கமாக இழுத்துச் சென்றதுடன் விமானத்தின் வால் பகுதியில் சிக்கிக் கொண்டாராம். அப்பொழுது விமானம் எரிந்து கொண்டே 33,000 அடிக்கு மேல் போய்கொண்டு இருக்கிறது. கீழே பனி மூடிய காட்டு மரங்களின் மீது விழுந்தாராம். பனி மூடிய பகுதி என்பதாலும் இரத்த அழுத்தம் குறைவு என்பதாலும் அந்த அதிர்ச்சி அவரின் இதயத்தை பாதிக்காமல் மயக்கத்தில் இருந்தவரை கண்டுபிடித்து மருத்துவமனையில் சேர்த்தனர். சுமார் 16 மாதங்கள் மருத்துவமனையில் இருந்த இவரின் 2 கால்களும் உடைந்தன. இடுப்பு எலும்புகள், விலா எலும்புகளும் உடைந்து போயிருந்தன. அவ்வளவு உயரத்தில் இருந்து கீழே விழுந்ததால் 10 நாட்கள் கழித்துதான் சுயநினைவையே அடைந்தாராம். வெஸ்னா அவர்களோ, நான் விரக்திக்கு செல்லவில்லை, நம்பிக்கையும் இழக்கவில்லை. மருத்துவர்களே என்னை ஒன்றாக்கினார்கள் என்றும் மருத்துவர் அவர்களுக்கும் நன்றி என்று அப்பொழுதே பிரபல இதழுக்கு பேட்டியளித்தும் இருக்கிறார் வெஸ்னா. பிறகு விமான நிலையத்தில் அமர்ந்து வேலை செய்யும் பணி அவருக்கு தரப்பட்டது. 1977இல் திருமணமும் செய்து கொண்டார். திருமண பந்தம் நீடிக்கவில்லை, விவாகரத்து பெற்றார். 2016இல் தனது 66வது வயதில் உயிரிழந்தார் வெஸ்னா. மிக உயரத்தில் இருந்து விழுந்த போதும் நம்பிக்கையே அவரை உயிர் பிழைக்க செய்தது என்றும், மிக உயரத்தில் இருந்து விழுந்து உயிர் பிழைத்த பெருமைக்குரிய பெண் என்று 1985இல் கின்னஸ் புத்தகத்திலும் இடம் பிடித்தார் விமான பணிப்பெண் வெஸ்னா அவர்கள். இச்சம்பவத்திற்கு முன்பே 1971இல் பெரு நாட்டில் நடந்த ஒரு விமான விபத்து சம்பவம். 92 பயணிகளுடன் சென்ற விமானம் 10,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த சமயத்தில் விமான விபத்தும் ஏற்பட்டது. தனது தாயுடன் சென்ற ஜூலியானா கோப்கே என்ற சிறுமி சீட் பெல்ட்டுடன் அமேசான் காட்டில் தூக்கி வீசப்பட்டாராம். வெகு நேரம் சென்று கண் விழித்து பார்த்தபொழுது அடர்ந்த மரங்களுக்கு இடையில் காட்டில் கிடந்தாராம். கிட்டத்தட்ட 11 நாட்கள் அக்காட்டிலேயே சுற்றித் திரிந்த இவர் பழங்குடி மக்களால் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், மரவெட்ட சென்றவர்கள் கண்டுபிடித்ததாகவும், அவர்கள் மீன் பிடிப்பவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு செய்தித்தாள்களின் வழியே செய்திகள் வெளியிடப்பட்டும் அதன் பிறகு பூரண நலம் பெற்று ஜூலியானா தனது தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டார். பெரு நாட்டில் வாழ்ந்து வரும் இவருக்கு தற்போது 70 வயது ஆகிறதாம். ஜூலியானா இவரின் இந்த விமான விபத்து அனுபவம் குறித்தும் சுயசரிதை எழுதியதோடு குறும்படமும் எடுத்திருக்கிறார். இவர் பாலூட்டி விலங்குகள் பற்றிய ஆராய்ச்சியாளரும் கூட. மருத்துவர்கள் இனி இவர் பிழைக்க வாய்ப்பில்லை என்று கூறிய ஒரு நபர் மீண்டும் பிழைத்தால் அது மெடிக்கல் மிராக்கல் என்பது போல பல ஆயிரம் அடிகள் உயரத்தில் இருந்து விமானத்தில் தீப்பிடித்த போதும் இவர்கள் உயிர் பிழைத்து இருக்கிறார்கள் என்றால் அது நேச்சுரல் மிராக்கல் தான். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவுடன். நன்றி, வணக்கம்.